வணக்கம். நம்ம சென்ற வாரம் வல்லினம் மிகும் மிகா இடங்கள் பற்றி பார்க்க தொடங்கினோம். அதில் எந்தெந்த மெய்யெழுத்துகளுக்கு பின்னாடி வல்லினம் மிக முடியும் அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் சுட்டு பெயர்கள், ஓரெழுத்து ஒரு மொழிகள், ஆகார ஈற்று பெயர்கள், உகரவீற்று பெயர்கள், அதில் பல வகையான குற்றியலுகரத்துக்கு பின்னாடி எப்படி வல்லினம் மிகும் அப்படின்றத பற்றியெல்லாம் பார்த்தோம். அது அதன் பின்னாடி வேற்றுமை வேற்றுமையில் எப்படி வல்லினம் மிகும் அல்லது மிகாது அப்படின்றத பார்த்தோம். அதில் வேற்றுமை விரி, வேற்றுமை தொகை, வேற்றுமை உருபும் பயனுடன் தொக்கு தொகை, இந்த மூன்று இடங்கள்லையும் எப்படி மிகும்னு பார்த்தோம். அது அதனோட சுருக்கமும் எடுத்துக்காட்டுகளும் பார்த்து முடித்தோம். அதுக்கப்புறம் அடுத்த இன்னும் வந்து பிற இடங்கள்ல வல்லினம் மிகுதல் மிகா மிகாம வருதல் எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். போன வாரம் வேற்றுமை பார்த்தோம். இந்த வாரம் வந்து அல்வழி பார்க்க போகிறோம். அல்வழியில் எங்கே மிகும் எங்கே மிகாதுன்ட்டு. அதில் முதல் தலைப்பு வந்து வினை வினையெச்சம். வினையெச்சத்தில் வல்லினம் எங்கு மிகும் எங்கு மிகாது அப்படின்றது. பொதுவாக மென்றொடர் குற்றியலுகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சங்களுக்கு முன் வல்லினம் மிகாது, சரிங்களா? அதே போல இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கு முடியக்கூடிய வினையெச்சங்களுக்கு முன்னும் வல்லினம் மிகாது. அதே போல படி ஆறு அப்படின்ற இந்த துணை வினைகள் சேர்ந்து வரக்கூடிய இடங்கள்லையும் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, வந்து சென்றன இந்த இடத்துல மென்றொடர் குற்றியலுகரம், நின்று செய் இந்த இடத்துல மென்றொடர் குற்றியலுகரம். அதாவது நிலைமொழி ஈற்றுல நிலைமொழியில வந்திருக்கக்கூடிய வினையச்சத்தோட ஈற்றுல மென்றொடர் குற்றியலுகரம் இருக்கு. வந்து, நின்று அப்படின்றது ரெண்டும். அதே போல செய்து அப்படின்றது இடைத்தொடர் குற்றியலுகரம். இங்கேயும் வினையச்சத்து முன்னாடி வல்லினம் மிகாது. செய்துன்றது இடைத்தொடர் குற்றியலுகர ஈற்று ஈற்று சொல், ஈற்று வினையச்சம், சரிங்களா? அடுத்தது அடுத்து குறிப்பு வினையச்சங்கள் இரண்டு எடுத்துக்காட்டுகள் இருக்கீங்க. நன்கு செய் அப்படின்றது, நன்குன்றது குறிப்பு வினையச்சம். அதுலேயும் இந்த இடத்துல மென்றொடர் குற்றியலுகர ஈறு நன்கு அப்படின்றது. அது போல நன்று செய்தான் அப்படின்றது இங்க குறிப்பு வினையச்சம் அப்படின்னும் கொள்ளலாம், இந்த பெயர் சொல் அப்படின்னும் கொள்ளலாம். எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த இடத்துல வல்லினம் மிகாது. நன்றுன்றது மென்தொடர் குற்றியலுகர ஈற்றுச் சொல். அடுத்தது படி, ஆறு அப்படின்ற இரண்டும் துணை வினைகளாக வரும். அதுல பார்த்தீங்கன்னா வரும்படி, வரும்படி கூறினான், கண்டவாறு செய்தான், நின்றவாறு நின்றவாறு பயணம் செய்தான் இப்படிலாம் சொல்றோம் இல்லைங்களா? அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இந்த ஆறு அப்படின்றது அந்த விதமாக, அந்த வகையில் அப்படின்ற பொருள்ல வரக்கூடிய துணைவினை. அது போல படி அப்படின்றதும் இன்னொரு துணைவினை. இந்த இரண்டுமே வரக்கூடிய சொற்கள் வினையெச்ச சொற்கள். வரும்படின்றது ஒரு வினையெச்சம், கண்டவாறு அப்படின்றதும் ஒரு வினையெச்சம். இந்த இரண்டுலையுமே வல்லினம் மிகாது. சரிங்களா? ஆஹ் இந்த மூன்று விதிகள் ஆஹ் மனசுல வச்சுக்க எளிமையானதுதான். ஏன்னா இந்த இடத்துல வந்து வன்தொடர் குற்றியலுகரம் மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாமே இங்க ஓரளவுக்கு இந்த மூன்று விதிகளுக்குள்ளேயே அடங்கிரும். அது போக பிற வினையெச்சங்கள்ல ஆஹ் மிகும். இந்த இந்த மூன்றை தவிர பிற வினையெச்சங்கள்ல வல்லினம் மிகும் அப்படின்றதுதான் கருத்து. ஆஹ் இப்போ புக்குப்பிடி அப்படின்றது வந்தொடர் குற்றியலுகர ஈற்று வினையெச்சம். புக்கு அப்படின்றது புகுந்து பிடி அப்படின்றத புக்கு பிடி அப்படின்னு திருப்புகழ்ல வரக்கூடிய ஒரு தொடர். அடுத்தது படிப்பதாய் சொன்னான். இந்த இடத்துல யகரவீறு ஆஹ் கொண்ட படிப்பதாய் அப்படின்றது வந்து யகர வீற்று வினையெச்சம். அல்லது படிப்பதாக சொன்னான் அப்படின்னாலும் அங்க வந்து வல்லினம் மிகும். சரிங்களா? ஆஹ் போய்ச்சேர் அப்படின்றதும் யகரவீற்று வினையெச்சம். பதிவிறக்கி பயன்படுத்து, டவுன்லோட் அண்ட் யூஸ் அப்படின்னு சொல்றாங்களா, பதிவிறக்கி பயன்படுத்து. இந்த இடத்துலையும் அந்த மூன்று விதிகளுக்குள்ள அடங்காத ஒரு வினையெச்சம். ஆஹ் நிறைய பேசுவான். ஆஹ் இந்த இந்த இது நிறையன்றது ஒரு குறிப்பு வினையெச்சம். இந்த இடத்துல தான் நம்ம நிறைய பேர் தவறு செய்வோம். நிறைய பேசுவான் அப்படின்னு எழுதுவோம், நிறைய பேசுவான் அப்படிதான் எழுதணும். அந்த இடத்துல வல்லினம் மிகும். விரைவாய் பேசினார், இதுவும் குறிப்பு வினையெச்சம், இங்கேயும் வல்லினம் மிகும். இது வந்து வினையெச்சத்துக்கான விதிகள். ஆக மனசுல வச்சுக்க வேண்டியது, வினையெச்சத்துல பொதுவா மிகும், இந்த மூன்று இடங்கள்ல மட்டும் மிகாது. என்னென்னன்னா மென்தொடர் குற்றியலுகர ஈற்று வினையெச்சங்கள், இடைத்தொடர் குற்றியலுகர ஈற்று வினையெச்சங்கள், அதே போல படி ஆறு என்ற துணை வினைகளோடு வரக்கூடிய வினையெச்சங்கள். இந்த மூன்றின் முன் மட்டும் வல்லினம் மிகாது அப்படின்னு மனசுல வச்சுக்கணும். சரி, ஆஹ் அடுத்தது வினையெச்ச தொடர்ல இடையில ஒரு பெயர் சொல் வருது அப்படின்னா என்ன ஆகும், மிகுமா மிகாதா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் எழும். ஆஹ் இதுல போய் போய் கூட்டல் சேர்னா போய் சேர்னு எழுதலாம். இப்போ போய் கூட்டில் சேர் அப்படின்னா போய் கூட்டில் சேர், அங்கேயும் வல்லினம் மிகும். அது வந்து ஆஹ் மறந்துடக்கூடாது. போய் கூட்டில் சேர் அப்படிங்கும்போது இந்த போய் அப்படின்றது வினையெச்சம், அது அந்த மூன்று விதிகளுக்குள்ள அடங்காத ஒரு வினையெச்சம். அப்போ அங்க வல்லினம் கண்டிப்பாக மிகும். அடுத்தது பதிவிறக்கி பயன்பாட்டை பயன்படுத்து அப்படின்னு வந்திருக்கு. பதிவிறக்கி அப்படின்றது வினையெச்சம். ஆனா அதுக்கு பின்னாடி அது பதிவிறக்கின்ற வினைக்கும் பயன்படுத்துன்ற வினைக்கும் இடையில ஒரு பெயர் சொல் வந்துருச்சு. பதிவிறக்கி பயன்பாட்டை பயன்படுத்து அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துலையும் வல்லினம் மிக வேண்டும். அதுபோல பயன்பாட்டை பயன்படுத்துன்றது இரண்டாம் வேற்றுமை விரி, அங்கேயும் வல்லினம் மிக வேண்டும். இது சென்ற வாரமே பார்த்தோம். சரி, அடுத்தது பெயரெச்சங்கள். பெயரெச்சங்கள்ல அகர ஈற்று பெயரெச்சங்கள் வந்தா வல்லினம் மிகாது. வந்த பையன், இது வந்து வந்தன்றது இந்த இடத்துல தென்னிலை தென்னிலை பெயரெச்சம். ஆஹ் இதையும் சிலர் தவறா எழுதுவோம். நம்ம வந்த பையன் எழுதுவோம், அது தவறு. வந்த பையன், சரிங்களா? வந்த பெண், ஆஹ் நின்ற ஆஹ் நின்ற பெரியவர், அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இதை போல அகரவீற்று பெயரெச்சங்கள் முன் வல்லினம் மிகாது. அடுத்தது குறிப்பு பெயரெச்சங்கள் முன்னாடி வல்லினம் பொதுவா மிகாது. ஆஹ் எடுத்துக்காட்டுக்கு பெரிய தெரு, நல்ல பையன் அப்படின்னு எழுதும்போது இந்த இடத்துலலாம் ஆஹ் பெரிய தெருன்னு எழுதக்கூடாது, பெரிய தெரு தான் சரி, நல்ல பையன்றதான் சரி. இதே குறிப்பு வினையெச்சத்துக்கு முன்னாடி பல இடங்கள்ல மிகும், நிறைய பேசுவான் அப்படின்னு எழுதணும். அதே இது ஆஹ் பெரிய தெரு அப்படின்னு எழுதும்போது அகரவீற்று பெயரெச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. இந்த இடத்துல திரும்பவும் அந்த படி ஆறுன்றதை போட்டிருக்கோம். இங்க இது இது என்ன விதினா, வரும் கூட்டல் படி அப்படின்னு வரும்போது இந்த வரும்படி அப்படின்னு தான் எழுதணும். ஆஹ் வந்த கூட்டல் படினா வந்த படின்னு எழுதக்கூடாது, வந்தபடி, கண்டபடி அப்படிதான் எழுதணும். இதுல இந்த கண்டபடின்றதை இடையில வல்லினம் மிகாதுன்றது தான் இங்க அதுக்காக தான் கொடுத்துருக்கோம். இங்க கண்டன்றது ஆஹ் பெயரெச்சம், கண்டபடின்றது மொத்தமா சேர்த்து வினையெச்சம். சரிங்களா? அதான் அந்த வேறுபாட்டுக்காக தான் இங்க கொடுத்துருக்கு. கண்டபடி பேசினான், சொன்னபடி செய்தான் அப்படிங்கும்போது அந்த படி என்ற சொல் சேரும் இடத்திலையும் வல்லினம் மிகாது.
அடுத்தது எதிர்மறை பெயரெச்சங்கள். எதிர்மறை பெயரெச்சங்கள்ல ஈறு கெடாத எதிர்மறை பெயரெச்சமா இருந்தா வல்லினம் மிகாது. செல்லாத காசு, நில்லாத பேருந்து அப்படின்னு எழுதுனா, இடைநில்லாத பேருந்து அப்படிங்கும்போது வல்லினம் மிகாது. இதே ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சமா இருந்தா வல்லினம் மிகும். ஆஹ் செல்லா காசு, வளையா செங்கோல், இடைநில்லா பேருந்து. அந்த இடத்துல இப்பு போடணும். இல்லை இடைநில்லா பேருந்துன்னு எழுதும்போது, அதே இடைநில்லாத பேருந்துன்னா வல்லினம் மிகாது. அடுத்தது எல்லா, அனைத்து அப்படின்ற சொற்கள் முன்னாடி கண்டிப்பா வல்லினம் மிகும். எல்லா பயன்பாடுகளும், அனைத்து கோப்புகளும், அந்த இடத்துல இக்கு போடணும், இப்பு போடணும். இது வந்து பெயரெச்சத்துக்கான விதி. ஆஹ் பெயரெச்ச வினையெச்சத்துல அந்த மூன்று இடங்கள் தவிர ஆஹ் மற்ற எல்லா இடங்கள்லையும் மிகும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மூன்று விதிகளை மட்டும் மனசுல வச்சுக்கணும். அதை தவிர மீத எல்லா வினையெச்சத்துக்கு முன்னாடியும் வல்லினம் மிகும். பெயரெச்சத்துல பொதுவா மிகாது. எங்க மிகும் அப்படின்னா இந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துலையும் இந்த எல்லா, அனைத்து போன்ற சொற்களுக்கு முன்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். இதை வந்து ஒரு சின்ன வேறுபாடு. சரி, அடுத்தது பண்புத்தொகை. பண்புத்தொகைனா எப்பவுமே பொதுவா நிலைமொழி ஈற்றுல my my ஈறு இருக்கும், இல்லது பண்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல் வந்திருக்கும். அதை வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். இந்த மையீறு கெட்ட பின் ய, ர, ழ இந்த மூன்றுல ஒரு ஈறு இருந்தால் மட்டுமே வல்லினம் மிகும். இது நம்ம முன்னாடி முத முதல்ல பார்த்த அதே விதி தான், திரும்ப திரும்ப நினைவூட்டுவதற்காக சொல்கிறேன். இந்த இடத்துல பொய்மை கூட்டல் பொருள்ங்கும் போது பொய்ப்பொருள் அப்படின்னு எழுதணும். மென்மை கூட்டல் பொருள்ங்கும் போது மென்பொருள். சரிங்களா? இந்த இடத்துல யகரம் ரகரம் யகரம் ரகரம் ழகரம் இந்த மூன்றுல ய ர ழ இந்த மூன்றுல ஒரு ஈறு இல்லை இந்த நிலைமொழி ஈற்றுல. அதனால இங்க மென் கூட்டல் பொருள்ங்கும் போது மென்பொருள்னு தான் வரும், நடுவில் இப்பு போடக்கூடாது. இதே பொய் கூட்டல் பொருள்ங்கும் போது பொய்ப்பொருள் அல்லது மெய்ப்பொருள், மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அந்த மாதிரி பொய்ப்பொருள் மெய்ப்பொருள்னு எழுதணும். சரி, அது போக மற்ற பண்பு தொகைகள்ல என்ன ஆகும் அப்படின்றது நம்ம ஆஹ் அடுத்த வாரம் பார்ப்போம், பண்பு பெயர் புணர்ச்சி பார்க்கும்போது. இப்போதைக்கு இது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஆஹ் அதுக்கப்புறம் இ இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகையில எல்லா இடங்கள்லையும் வல்லினம் மிகும். இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா இரண்டு பெயர்கள் ஒட்டி வந்த பண்பு தொகை அப்படின்றதான் இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை அப்படின்றது ஆஹ்.
பெயர். அதாவது எப்பவுமே இரு பெயரொட்டு பண்பு தொகைங்கும் போது ஒரு சிறப்பு பெயரும் அதுக்கு பின்னாடி ஒரு பொது பெயரும் சேர்ந்து வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இங்க வந்து ஆகிய அப்படின்ற பண்பு உருபு மறைந்து வருவது, அதனால இது பேரு பண்பு தொகை. ஆஹ் இப்ப மார்கழி கூட்டல் திங்கள் அப்படிங்கும்போது திங்கள்ன்றது ஒரு பொது பெயர், மாதத்தை குறிக்கக்கூடிய பொது பெயர். மார்கழின்றது ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கான சிறப்பு பெயர். அப்போ சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேர்ந்து மார்கழி திங்கள் அப்படின்னு வரும்போது வல்லினம் மிகும். அடுத்தது வெள்ளிக்கிழமை, இங்கேயும் வல்லினம் மிகும். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, திங்கள் கிழமை அப்படின்னு திங்கள் கிழமைங்கும் போது வல்லினம் மிகாது. ஏன்னா அங்க மெய்யீறு இருக்கு, ய ர ழ தவிர்த்த ஒரு மெய்யீறு இருக்கு. ஆனா மற்ற இடங்கள்ல செவ்வாய் அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை, ஏன்னா அங்க யகர ஈறு இருக்கு, கண்டிப்பா வல்லினம் மிகும். ஆஹ் புதன்கிழமைங்கும் போது வல்லினம் மிகாது. வியாழக்கிழமை, அங்க வியாழன்றத நகர ஈற்ற நகர ஈறு கெட்டு வியாழக்கிழமை அப்படின்னு வந்திருக்கு, அங்கேயும் வல்லினம் மிகாது. அங்க வல்லினம் மிகும். வெள்ளிக்கிழமை மிகும், சனிக்கிழமை மிகும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எழுதுதான் சரி, ஞாயிறு கிழமைன்னு எழுதக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லும்போது அங்க ரகர ரகரமேறிய உகரம், அந்த குற்றியலுகர ஈறு வந்து இரட்டித்து ஆஹ் அது உயிர் தொடர் குற்றியலுகரம், அது இரட்டித்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வந்திருக்கு. அந்த இடத்துல ஆஹ் வன்றொடர் குற்றியலுகரமா மாறிடுச்சு அந்த உயிர் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரம், அதனால கண்டிப்பா வல்லினம் மிகும். அது போக தாமரை பூ, மல்லிகை பூ அப்படின்னா இப்பு போட்டு எழுதணும். வைப்பு கணக்கு அப்படின்றதும் இக்கு போட்டு எழுதணும். விலங்கு கூட்டம் அப்படிங்கிறதும் இக்கு போட்டு எழுதணும். இங்க கூட்டம்ன்றது பொது பெயர், விலங்கு கூட்டம் அப்படிங்கிறது விலங்குன்றது சிறப்பு பெயர் இந்த இடத்துல. சரி, பொதுவா இருபெயரோட்டு பண்பு தொகையில மிகும். சில விதிவிலக்குகள் உண்டு. அது நம்ம வந்து எப்போ முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா ஒரு விதி, ஆஹ் இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்போ அல்லது உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்போ ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்போ வல்லினம் மிகாது அப்படின்னு பார்த்துருக்கோம். கத்தி அப்படின்றது பொது பெயர். எஃகு எஃகு கத்தி அப்படின்னு எழுதும்போது எஃகு கத்தின்னு எழுத மாட்டோம், எஃகு கத்தின்னு எழுதுவோம். அந்த அந்த சிறப்பு விதிகள் இங்கேயும் ஆஹ் உண்டு. சரி, அடுத்தது எண்ணு பெயர்கள். எண்ணு பெயர்கள்ல பார்த்தோம்னா எட்டு, பத்து அப்படின்ற இரண்டும் வந்து வந்தொடர் குற்றியலுகர ஈற்று எண்ணும் பெயர்கள். அங்க கண்டிப்பா மிகும். எட்டு கூட்டல் எட்டு கூட்டல் தொகை அப்படின்றது எட்டு தொகை அப்படின்னு வரும். எட்டு தொகைன்னு எழுதக்கூடாது. பத்து கூட்டல் பாட்டுன்னு எழுதும்போது பத்து பாட்டுன்னு எழுதணும். பத்து பாட்டுன்னு எழுதக்கூடாது. பத்து பாட்டுன்னு இப்பு போட்டு எழுதணும். மற்ற இடங்கள்ல வல்லினம் மிகாது. மூன்று பாட்டுக்கள், ஆறு பாட்டுகள், ஏழு பாட்டுக்கள், முந்நூறு பாட்டுகள், இந்த இங்க எங்கேயுமே வல்லினம் மிகாது. அடுத்தது எண்ணு பெயரடைன்னு ஒண்ணு இருக்கு. எண்ணு பெயரடைன்றது இந்த மூன்று பாட்டுகள்னு சொல்றதுக்கு பதிலா ஆஹ் அந்த மூன்றது மு அப்படின்னு எண்ணு பெயரடையா வரும். முத்தொழில் அப்படிங்கும்போது கண்டிப்பா வல்லினம் மிகும். இதே வந்து மூ அப்படின்னு நெடிலாய் வந்துச்சுன்னா அங்க வல்லினம் மிகாது. இந்த குறிலா வர இடத்துல மட்டும்தான் மிகும். அதை வந்து மனசுல வச்சுக்கணும். இந்த மு அப்படின்ற எண்ணு பெயரடை மட்டும். அதுக்கப்புறம் ஆஹ் இன்னும் சில விதிகள். ஆஹ் திருக்குறள், திரு, பொது, கரு, உரு, பழு, மடு, மது, பசு இது போன்ற முற்றிலுகர ஈற்றுச் சொற்கள் வந்துச்சுன்னா ஆஹ் இங்கேயும் வந்து சில சிற சிறப்பு விதிகள் இருக்கு. அல்லது பொதுவா சொல்லிட முடியாது இந்த இடத்துல மிகுமா மிகாதான்னு. திருன்ற சொல்லுக்கு சொல்லுக்கு முன்னாடி எப்பவுமே மிகும். திருக்குறள் அப்படிங்கும்போது ஆஹ் பொதுன்ற சொல்லுக்கு முன்னாடியும் எப்பவும் மிகும். பொது துளி அப்படின்னு. ஆஹ் கரு அப்படின்ற சொல் பொதுவா மிகும். கரு பொருள். உரு தெரிந்ததுன்னு எழுதும்போது உரு தெரிந்தது அப்படின்னு தான் எழுதுவோம். பழு பெரியது அப்படின்னு தான் எழுதுவோம். இந்த இரண்டும் எழுவாய் வேற்றுமை தொடர்கள். இதுல வல்லினம் மிகாம எழுதுற வழக்கமும் இந்த காலத்தில் உண்டு. உரு தெரிந்தது, பழு பெரியது அப்படின்னு இத்து போடாம இப்பு போடாம எழுதக்கூடிய வழக்கமும் உண்டு. ஆஹ் இதுல மடு சிறியதுன்றது மடு சிறியதுன்றது மறுபடியும் இதே விதிதான். இது எல்லாமே ஒரே விதிதான். ஆஹ் மடு சிறியது அப்படின்றது இந்த கால பயன்பாடு. மது கசக்குமா அப்படின்றது இந்த கால பயன்பாடு. நான் பழைய ஆஹ் ப பழைய இலக்கியமெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உருத்தெரிந்ததுன்ற மாதிரி மடுச்சிறியது அப்படின்னு தான் எழுதியிருப்பாங்க. மது கசக்கும் அப்படின்னு தான் எழுதியிருப்பாங்க. இந்த முற்றிலுகர ஆஹ் ஈரெழுத்து ஒரு மொழி முற்றிலுகர ஈற்று சொற்களுக்கு முன்னாடி வல்லினம் மிக்க எழுதியிருப்பாங்க. நீங்க ஒரு பாடல் எழுதுறீங்க, ஒரு மரபு பாடல் எழுதுறீங்க அப்படின்னா இந்த வல்லினம் போட்டு எழுதிக்கோங்க. மரபு பாடல் எழுதலை, ஒரு உரைநடையா எழுதுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆஹ் எழுவாய் வேற்றுமையில நீங்க ஆ வ- வல்லினம் மிகாம எழுதிக்கலாம். இது வந்து முற்றிலுகர ஈற்று அ சொற்களோட விதிகள். அடுத்தது அ உரிச்சொற்றொடர்கள். அ உரிச்சொற்றொடர்கள்ல அ சாலப் பேசினான், தவப் பெரியது, மிகப் பழையது. இந்த மிகன்றது நம்ம பயன்பாட்டுல அடிக்கடி உள்ள ஒரு உரிச்சொல். இதுக்கு பின்னாடி கண்டிப்பா வல்லினம் மிகும். மிகப் பழையது, மிகப் பெரியது, மிகக் கொடியது அப்படின்னு இக்கு போட்டு இப்பு போட்டு வல்லினம் மிக்குத்தான் எழுத வேண்டும். இதுவும் நம்ம தவறு செய்யக்கூடிய ஒரு இடம். அதனால மனசுல வச்சுக்கோங்க. அ இது போக மற்ற அ அ- அகர ஈற்று உரிச்சொற்கள் முன்னாடி பொதுவா வல்லினம் மிகும். ஆனா மற்ற உரிச்சொற்கள் முன்னாடி பொதுவா வல்லினம் மிகாது. நனி தின்றான், நளிர் சடை, மாதர் பிறை அப்படின்னு தான் எழுதுறோம் பொதுசா பொதுவா. ஆஹ் இதுல சில சில இடங்கள்ல மாறியும் வரும். ஏன்னா உரிச்சொற்கள் வந்து அஹ் வேற வேற மாதிரி பொருள்ல அங்க அஹ் பொருள் மாறாது. ஆனா வேற வேற மாதிரி பயன்பாட்டுல ம- ஆஹ் புலவர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆஹ் ஆனா பொதுவா மனசுல வச்சுக்கோங்க, அகர ஈற்று உரிச்சொற்கள் முன்னாடி கண்டிப்பா வல்லினம் மிகும், அல்லது பொதுவாக வல்லினம் மிகும். சில ஓரிரு விதிவிலக்குகள் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கும்போது நம்ம ஆஹ் அதை பத்தி விதிகள் பார்ப்போம். ஆஹ் நனி தின்றான், நளிர் சடை, மாதர் பிறை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வல்லினம் மிகாது. பிற உரிச்சொற்கள் முன் வல்லினம் மிகாது. அகர ஈற்று உரிச்சொற்கள் தவிர்த்த பிற உரிச்சொற்கள் முன் பொதுவாக வல்லினம் மிகாது. அடுத்தது ஆஹ் இரட்டை இரட்டை கிளவி, இரட்டை கிளவி அடுக்கு தொடர். இந்த ரெண்டுலையுமே பொதுவா வல்லினம் மிகாது. ஆனா சில இடங்கள்ல நீங்க அந்த ஒலிக்குறிப்பு அஹ் அந்த இடத்துல வல்லினம் மிகுந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னா வல்லினம் போட்டும் எழுதலாம், அதுல தவறு இல்லை. ஆனா பொதுவா வந்து ஆஹ் இரட்டை கிளவி, ஒலிக்குறிப்பு, அடுக்கு தொடர் இந்த மூணுலையுமே வல்லினம் மிகாது. இந்த பரபரப்பு அப்படின்றது இரட்டை கிளவி. ஏன் இது இரட்டை கிளவி அப்படின்னா ஆஹ் பர பர அப்படின்றது இரண்டா பிரிச்சுட்டோம்னா பறவை தனியா இன்னொரு பறவை தனியா பிரிச்சோம்னா அந்த பற அப்படின்றதுக்கு ஒரு ஸ்- ஒரு பொருள் இல்லை. ஆஹ் பிரித்தால் பொருள் தராதது. இந்த ரெண்டு ரெண்டா வர சொற்கள் அதுல பிரித்தா பொருள் தரலைன்னா அது பேர் இரட்டை கிளவி. பிரித்தால் பொருள் தந்துச்சுன்னா அதுக்கு பேர் அடுக்கு தொடர். பாம்பு பாம்பு, தீ தீ அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஆஹ் அது அடுக்கு தொடர்.
சிலது வந்து இந்த இரட்டை கிளவியா வரும். ஆனா பிரிச்சா ஒரு ஒலி குறி ஒலியை குறிக்கும். சலசல அப்படின்றது ஒரு ஒலியை குறிக்கக்கூடியது. இந்த பரபரப்புன்றது பரன்றது ஒலி கிடையாது. அது பரபரப்பு அப்படிங்கும்போது அது ஒரு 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 வேகமாக செய்யக்கூடிய செயல், அந்த வேகத்தன்மையை குறிக்கக்கூடியது, அல்லது ஒரு அமைதி இல்லாத தன்மையை குறிக்கக்கூடியது. அப்படி அப்படிப்பட்ட ஒரு சொல். ஆனா சல சல அப்படின்றது, அந்த சலன்றது ஒரு ஆஹ் ஒலி, நீர் ஓடக்கூடிய ஒலியை குறிக்கக்கூடியது, அது ஒலி குறிப்பு. இந்த இந்த எல்லா இடங்கள்லையுமே பொதுவா வல்லினம் மிகாது. அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகையில வல்லினம் மிகாது. இதை வந்து நல்லா மனசுல வச்சுக்கணும். வந்தொடர் குற்றியலுகர ஈரா இருந்தாலும் வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையும் உம்மை தொகையும் தான் எப்பவுமே வல்லினம் மிகாத ஆஹ் இரண்டு ஆஹ் இடங்கள். அதை எப்பவுமே மனசுல நல்லா பதிவேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? சரி. ஆஹ் எடுத்துக்காட்டு விரிசுடர், பாய் புலி, தாவு புலி, மேவு சுடர், கொஞ்சு தமிழ், கொட்டு வரை. இந்த கொட்டுன்றது வந்தொடர் குற்றியலுகர ஈற்று சொல் தான். ஆனா இப்பு போட மாட்டோம், ஏன்னா இது வந்து ஆஹ் வினைத்தொகை. ஆஹ் கொட்டுப்பறை அப்படின்னு போட்டீங்கன்னா அங்க வேற ஒரு பொருள், வேற அந்த கொட்டு பறை இந்த ரெண்டும், கொட்டுன்றது ஆஹ் வேற ஏதாவது குறிக்கக்கூடிய ஒன்றா இருக்கலாம். ஆனா அது வினைச்சொல் கிடையாது கொட்டுப்பறைன்னு போட்டீங்கன்னா. இது ஒரு முக்கியமான இது மனசுல வச்சுக்கணும். அதே போல உம்மை தொகையிலையும் மிகாது. ஆஹ் காய்கனி, காயும் கனியும்ன்றது உம் கெட்டு காய்கனின்னு வந்திருக்கு. தாய் தந்தை, தாயும் தந்தையும்ன்றது தாய் தந்தைன்னு வந்திருக்கு. அஹ் என்பும் தோலும் அப்படின்றது என்பு தோல்னு வந்திருக்கு. இந்த இடத்துலையும் வல்லினம் மிகாது. உம்மை தொகையில பொதுவா வல்லினம், உம்மை தொகையில எப்பவுமே வல்லினம் மிகாது. பாக்கு தென்னை அப்படின்னு இருந்தாலும் பாக்குன்றது வந்தொடர் குற்றியலுகரம், பாக்கு தென்னைன்னு தான் எழுதணும், பாக்கு தென்னைன்னு எழுதக்கூடாது உம்மை தொகை எழுதும் போது. ஆஹ் இதுதான் இங்க இருக்கு. ஆஹ் வன்றொடர் குற்றியலுகர ஈற்று பெயர் என்றாலும் உம்மை தொகை அல்ல, வல்லினம் மிகாது. பாக்கு தென்னை அப்படின்னு தான் எழுதணும், பாக்கு தென்னைன்னு எழுதக்கூடாது. சரி. அதே போல வியங்கோள் வினை முற்றுக்கு முன்னாடியும் வல்லினம் மிகாது. கற்க கசடரன்னு தான் எழுதணும், கற்க கசடரன்னு எழுதக்கூடாது. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்னு எழுதக்கூடாது. சரிங்களா? இதுதான் வந்து இன்னைக்கு இன்றைய பாடம். இது ஓரளவுக்கு அல்வழியில முக்கியமா நம்ம மனசுல வச்சுக்க வேண்டியது இந்த வினையெச்சம், வினையெச்சத்துக்கான விதி, வினையெச்சத்துல பொதுவா மிகும். ஆனா இந்த மூன்று இடங்கள்ல மட்டும் மிகாது. அதாவது மென்தொடர் குற்றியலுகர ஈறு, இடைத்தொடர் குற்றியலுகர ஈறு, இந்த படி ஆறு என்று முடியக்கூடிய வினையெச்சங்கள் இதுல மட்டும் மிகாது. அடுத்தது பெயரெச்சத்துல பொதுவா மிகாது. ஆனா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துலயும் எல்லா அனைத்துன்ற சொற்கள் முன்னாடி மட்டும்தான் மிகும். அடுத்தது பண்புத்தொகை. பண்பு தொகைக்கு நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனா பொதுவா ஆஹ் யாராழ நிலைமொழி ஈற்றில் இருந்தா மட்டும்தான் வல்லினம் மிகும். அதே போல இரு பெயரெட்டு பண்பு தொகையில பொதுவா மிகும். சில சிறப்பு விதிகள் முன்னாடி பார்த்தது அது எப்பவுமே உண்டு. அடுத்தது எண்ணு பெயர்கள். இதுல பொதுவாகவே நம்ம தப்பு பண்ண மாட்டோம். எட்டு தொகை, பத்து பாட்டு, முத்தொள், இந்த மு எட்டு பத்து இந்த மூன்று இடங்கள்ல மட்டும்தான் எண்ணு பெயர்களுக்கு முன் வல்லினம் மிகும். அது போக இந்த முற்றியலுகர ஈற்றுச் சொற்கள், அதுல தனிக்குறில் முன் நின்ற முற்றியலுகர ஈற்றுச் சொற்கள், அதாவது ஈரெழுத்து ஒரு மொழி ஒரு மொழி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுல பொதுவா வல்லினம் மிகும். இந்த திரு பொது அப்படின்றதுக்கு முன்னாடி எப்பவுமே நம்ம மிக்கு தான் எழுதுறோம். மற்ற சொற்கள் வந்து ஆஹ் எழுவாய் வேற்றுமையில வந்தா ஆஹ் பழைய ஆஹ் நம்ம பழைய விதி வந்து ஆஹ் வல்லினம் மிக்கு எழுதுவது, இந்த காலத்துல வல்லினம் மிகாது எழுதுறோம். அது ஒண்ணு. அடுத்தது உரிச்சொற்கள்ல அகர ஈற்று உரிச்சொற்கள் முன்னாடி பொதுவா மிகும், மற்ற இடங்கள்ல மிகாது. ஆஹ் இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், இதெல்லாம் ஒலிக்குறிப்புகள் இதில் எதுலையுமே மிகாது. வினைத்தொகையில மிகாது, உண்மை தொகையில மிகாது, எங்கள் வினைமுற்றில மிகாது. இதுதான் இன்றைய வகுப்பின் சுருக்கம். நன்றி.